லக்னோ அணியை சூறையாடி CSKவின் பிளே ஆஃப் வாய்ப்பை 200% உறுதி செய்த SRH அணி. முடிவுக்கு வந்த பிளே ஆஃப் அணிகள், வெளியேறிய 6 பெரிய அணிகள். அதாவது SRH versus Lucknow அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச லக்னோ அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. மேலும் இந்த மேட்ச் நடைபெற்றதோ SRH அணியோட ஹோம் கிரவுண்டில். ஆக அந்த அட்வான்டேஜோட பந்து வீச கிளம்புறான SRH அணியோ எதிர்பார்த்த மாதிரியே ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜை பயன்படுத்தி பந்து வீச்சில் பட்டையை கிளப்பிட்டாங்கங்க. அதுவும் ஆயுஷ் பதோனி மற்றும் நிக்கோலஸ் பூரனை தவிர மற்ற லக்னோ பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொற்ப ரன்களில் அவுட்டாக அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 165 ரன்கள் எடுத்திருந்தது லக்னோ அணி. பின்னர் இந்த எளிதான இலக்கை நோக்கி களமிறங்கிய SRH அணியோ மொத 4 ஓவர்லேயே ஜெயிச்சிட்டாங்கங்க. அவங்க மொத 4 ஓவர்லேயே சிக்ஸர்கள் மலைகளை பொழிய விட்டு விக்கெட்டே இல்லாமல் 64 ரன்கள் வரை எடுத்துவிட அப்பவே தெரிஞ்சு போச்சு SRH அணி தான் இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு. மேலும் எதிர்பார்த்த மாதிரியே தொடர்ந்து விளையாடிய SRH பேட்ஸ்மேன்கள் அதிரடி மலையை அப்படியே தொடர்ந்து இந்த போட்டியில் ஈஸியாகவே வின் பண்ணிட்டாங்க. மேலும் SRH அணியோட இந்த வெற்றியால் நம்ம CSKவோட பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் உறுதியாகிவிட்டது. ஏன்னா நம்ம CSK அணிக்கு பிளே ஆஃப் ரேஸில் போட்டியாக இருந்த ரெண்டே அணினா SRHும் லக்னோவும் தான். ஆக இன்றைய தோல்வியோட லக்னோ அணி பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துட்டாங்க. இனிமே KKR, RR, CSK, SRH உள்ளிட்ட அணிகள் மட்டும்தான் பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியும். ஆகவே இந்த IPL சீசனில் இன்னும் ஒரு சில போட்டிகள் மீதம் இருந்தாலும் கூட இப்போதே பிளே ஆஃப் அணிகள் முடிவாகிவிட்டது. என்ன ஒன்று, நேற்று வர தாங்கள் அணி பிளே ஆஃபுக்குள் சென்றுவிடும் என்று எண்ணிய லக்னோ அணி இன்று பரிதாபமாக வெளியேறியுள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.